வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ப்ளவுஸ் பார்க்குறோம் அப்படின்னா பானெக் இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கக்கூடிய ஒரு கிளாத்தாக இருக்குது, நெட்டு கிளாத் மாதிரி இருக்குது. இந்த பானெக் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக வந்து நம்ம ஸ்டைலில் வந்து நம்ம தைக்க போகிறோம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயும் ஆரி ஒர்க் அந்த எம்ப்ராய்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கை லென்த்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஓகே. ஆனால் கை சைடில் பார்த்தீங்கன்னா துணி வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ அப்படிங்கிற கைக்கு வந்து நம்ம ஒட்டு போட்டு தான் தைக்க வேண்டிய சூழல் இருக்குது. அந்த கை வந்து நான் எப்படி ஒட்டு போட்டு தைக்கிறேன் அப்படிங்கிறதையும் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறதான். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுக்குங்க. அப்புறம் நம்ம சேனலில் பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் அன்பை பிரிக்க முடியாது, பெருக்கத்தான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய அக்காமார்கள் தங்கச்சிமார்கள் எல்லாமே நிறைய நம்ம சேனலில் வந்து பெண்கள் அதிகமாக பார்க்குறீங்க அப்படிங்கிற லிஸ்ட் வந்து நமக்கு வந்திருக்கு. அனைவருக்குமே மிக்க மகிழ்ச்சி, நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சென்னை மக்கள் வந்து நிறையா பார்க்குறீங்க, உங்களுக்கும் அன்பார்ந்த நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாநிலத்துலேயும் மாவட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா நண்பர்கள் வந்து நிறைய பார்த்துட்டே இருக்கீங்க, எல்லாமே லிஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அதிகப்படியான நபர்கள் வந்து நம்ம சேனலை வந்து இப்போ நிறையா பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, சிறப்பு. உங்கள் ஆதரவு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எண்ணற்ற வீடியோக்கள் உங்களுக்காகவே நான் நிறைய பதிவு பண்ணுவேன். எந்தெந்த ஊர்லேருந்து நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் ஸ்பெஷல் இருக்கக்கூடிய ஆடையில் நான் மிக விரைவில் வந்து பதிவு செய்கிறேன். ஏன்னா எந்த ஊர் அதிகமாக வந்து பார்க்குறாங்களோ அந்த ஊர் ஸ்பெஷல் போடும்போது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாமே நல்லா கவனமாக பாருங்கள். பொறுமையாக தைச்சாலும் நிதானமாக நீட்டாக அழகாக தைச்சிங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த பீஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எம்ப்ராய்டிங் இருக்குது அப்படின்னுங்காட்டி டக்குன்னு வேகமாக தைக்க முடியாத ஒரு சூழலாக இருக்குது. வேகமாக தைச்சோம் அப்படின்னா நூல் வந்து கட் ஆயிரும். இந்த கை அவுட்லைன் எல்லாமே தைக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னாலுமே நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் தைக்கிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் தைக்கிறேன். என்ன காரணம்னா ஊசி நூல் வந்து டக்கு டக்குன்னு இது கட் ஆயிரும். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்திங்கன்னா மே மாதம் அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பெல்லாம் போயிட்டுருக்கு. பார்த்து கற்றுக்குங்க, சிறப்பாக கற்றுக்குங்க. புதுசாக டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கையுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கையில் வந்து அந்த கவ் வந்து கட் பண்ணணும். அதை எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நல்லா பொறுமையாக பாருங்கள். ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்து இது எப்படி வந்து மார்க்கெலாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு அரை இன்ச்சு மட்டும் அழகாக வந்து கட் பண்ணணும், சரிங்களா? எக்ஸ்ட்ரா வந்து வெட்டிடக்கூடாது. அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு மட்டும் இந்த வளைவுகள் மட்டும் வெட்டினீங்க அப்படின்னா போதுமானது. தெரியுதுங்களா? கரெக்டாக அரை இன்ச்சு தான்.
தெரியுதுங்களா? வெறும் அரை இன்ச்சு தான். எதுக்காக இதை மார்க் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்க் பண்ணக்கூடிய பகுதி வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பேக் தட்டு வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த பேக் தட்டுலையும் பார்த்திங்கன்னா நல்ல பக்கம் கெட்ட பக்கம் வந்து எடுத்துக்கணும். நமக்கு எம்ப்ராய்டிங் இருக்குது தெரியுது, உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன். கெட்ட பக்கம் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ நல்ல பக்கத்தில் வச்சு அழகாக வந்து தைக்கிறோம். பார்த்துக்குங்க. நல்ல பக்கம் வந்து கீழே போகிற மாதிரி வச்சுட்டு கெட்ட பக்கம் மேலே வர மாதிரி வச்சுட்டு லைனிங் கிளாத் மேலே வச்சுட்டோம். மேலே வச்சுட்டு எல்லா பக்கமே வந்து இந்த துணியெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படிங்கிறத எப்பவுமே வந்து செக் பண்ணிக்கங்க. நம்ம பாட்டுக்கு எடுத்தவங்க கவுத்துன்னு வந்து வேகமாக நம்ம தைக்காமல் பொறுமையாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த பக்கமே வந்து எச்சு கம்மி இல்லாமல் இருக்கும், நீட்டாக இருக்கும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மிக விரைவில் 15,000 சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க. நான் சேனல் ஆரம்பிக்கும்போது பார்த்திங்கன்னா உன் சேனலில் யார் பாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. அப்படின்னு சொல்ல மாட்டேன், அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றுமே வரல. கூட இருக்கும்போது அல்லது நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து நம்மக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீ எங்கே போய் கற்றுக்க பாரு, நீ எல்லாம் கற்றுக்க மாட்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் யார் எது சொன்னாலும் அதையெல்லாம் காதில் வாங்காமல் உங்களோட செயலை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து வெற்றி அப்படிங்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்குது, அடுத்தவங்கிட்ட கிடையாது. நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட செயலை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. எனக்கு ப்ளவுஸில் வந்து நான் இப்படி தைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் அதை தைங்க. தப்பாக இருக்கா, அந்த தப்பை வந்து எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள்லாம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்காக பிரத்யேகமான வீடியோக்களும் வரும். ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம உடனுக்குடன் பதில் வந்து கொடுக்காட்டினாலும் அதிகபட்சம் ஒரு நாளில் ரிப்ளை பதில் வந்து கொடுத்துருவோம். எல்லா வலைதளமுமே நம்ம இருக்கோம் அப்படின்னுக்காட்டி நிறையா கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு நாள் அதிகபட்சம் ஒரு நாளில் உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். முடிஞ்சால் அதற்குண்டான விடைகள் கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்காக பிரத்யேகமாக அடுத்த வீடியோவில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான விடைகளும் அதில் கொடுத்துருவோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேக் டாட் வந்து பிடிக்கிறோம். டாட் வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேங்கிறத நல்லா கவனமாக பாருங்களேன். இந்த டாட்டுடைய உயரமெல்லாம் ஒரே மாதிரி ரெண்டு பக்கம் தைக்கணும்.
அழகாக பொறுமையாக வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தைக்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். பட் ஆனால் நீங்கள் நுணுக்கமாக தைக்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நீங்களே ஈஸியாக தைக்கலாம். அது எங்கள் பாட்டி வந்து ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது முந்திக்கொண்டு முதல் செங்கல் கோவிலினுடைய அடித்தளத்துக்கு நின்று விடுகிறது, காத்திருந்த கடைசி செங்கல் தான் கலசத்தை தொடுகிறது, சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா வேக வேகமாக முந்திட்டு போய் வேலை செஞ்சோம் அப்படின்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக வந்து அது தோல்வியில் முடிஞ்சிடும். அதனால் ரொம்ப வேகமாகலாம் வேண்டாம், பொறுமையாக நிதானமாக சூப்பராக கற்றுக்குங்க. நம்ம சேனலில் நீங்கள் டெய்லரிங் சார்ந்த எந்த கேள்வி தேடினாலும் அதற்குண்டான விடைகள் நம்ம சேனலில் வந்து இருக்குது. அப்படி இல்லைனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். அதோட லிங்க்கும் கூடி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். தெரில எனக்கு தேட முடியலைங்க சார் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் அனுப்பிவிட்றேன். வீடியோவை பாருங்கள். நீங்கள் ப்ளவுஸில் வரக்கூடிய தவறுகள் எல்லாமே அழகாக வந்து சரி பண்ணிவிட்டு சூப்பராக வந்து தைச்சி பழகிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், தைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். மிஸ்டேக் வருது மிஸ்டேக் வருதுன்ட்டு நீங்களும் ஐயோ என்னடா இதை எப்படிடா தைக்கிறது அப்படின்னு கவலைப்படாமல் நீங்களும் அழகாக தைக்கணும் இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த பானைக்கு வந்து நம்ம அவுட்லைன் எல்லாமே தைச்சி சென்டரில் ஜாயிண்ட் போட்டு அவுட்லைன்லாம் தைச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பின் வந்து எடுத்துக்கலாம். ஒரு 4 பின் 5 பின் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பின் வச்சு தைக்கும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் அதை பா ஷேப் வந்து எப்பவுமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாயிரும். புதுசாக தைக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த மாதிரி பின் இருந்துச்சுன்னா பின் பண்ணிட்டு தைச்சிக்கங்க, தெரியுதுங்களா? குண்டூசி இல்லை அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, பின்னூசி இருந்துச்சுனாலும் எடுத்து வச்சுக்கோங்க. எங்கிட்ட ரெண்டுமே இல்லைங்க என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, புதுசாக துணி வாங்கினீங்கன்னா அதிலே குண்டூசி இருக்கும், அதெல்லாம் எடுத்து பத்திரமா சேமித்து வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லரிங் நண்பர்கள் கற்றுக்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குத்து வந்து ரொம்ப லாங் இல்லாமல் ரொம்ப பக்கம் இல்லாமல் கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்குங்க. தையல் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப லாங் இல்லாமல் ரொம்ப பக்கமாக இல்லாமல் வச்சுக்கிட்டிங்கனாவே கழுத்து பகுதியை பொறுத்தளவுக்கு நீங்கள் மற்ற பக்கம் கூடி கொஞ்சம் லாங்கு பக்கம் வச்சிங்கனாலும் அடுத்து கழுத்து பகுதி தைக்கும்போது எப்பவுமே வந்து ரொம்ப கவனமாக தையல் வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா கழுத்தை வந்து இழுத்துட்டு போன மாதிரி உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி தைச்சிக்கங்க. கரெக்டாக கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு மட்டும் நீங்கள் தைச்சிக்கங்க. ஏன்னா பானைக்கு அப்படிங்கும் போது நம்ம ரொம்ப கவனமாக வந்து தைக்கணும். இந்த பின்னெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம பானைக்கு வந்து பீஸ் வந்து உள்ள லைனிங் பீஸ் வச்சு தைச்சாச்சு. இதே பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது, நான் சொல்லித்தரேன். ஒவ்வொரு மெத்தடும் வந்து நான் உங்களுக்கு தைக்கும் போதெல்லாம் சொல்லித்தரேன். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் நம்ம ஒவ்வொரு மாதிரி தைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே நிறையா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோஸ்லாம் நிறையா பதிவு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சைஸுக்கும் ப்ளவுஸ் வந்து எப்படிலாம் தைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாமே நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ஊசி எடை வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த ஊசி எடை போடும்போதும் கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்து தையல் போட்டுக்குங்க. தெரியுதுங்களா? இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த லைனிங் வந்து அப்படியே கீழே மடிச்சு விட்டு மறுபடியும் பீஸில் வந்து இப்போ ஒரு ஊசி எடை வந்து நம்ம போடுறோம். மாடல் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா நம்ம ப்ளேலிஸ்ட் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மாடல் ப்ளவுஸ் தைக்கிற வீடியோஸ்லாம் நிறைய பதிவு பண்ணியிருக்கோம். உங்கள் டைலரிங் மிஷினில் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏற்பட்டுச்சு, அந்த மிஷினை வந்து எப்படி சர்வீஸ் பண்ணணும், எப்படி சரி பண்ணணும்னு தெரியல அப்படின்னாலும் மிஷின் சர்வீஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி வீடியோஸ் வந்து நம்ம ஃபுல்லாக பதிவு பண்ணியிருக்கோம். பாருங்கள், பேசிக் டைலரிங் வீடியோஸ் எண்ணற்ற வீடியோக்கள் இருக்குது. பேசிக்காக நீங்கள் டைலரிங்கில் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணுமோ அத்தனை வீடியோக்களும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ் எல்லாம் மிக விரைவில் பார்த்திங்கன்னா நிறையா வரப்போகுது. எல்லா சைஸ் மாடலுமே எல்லா சைஸும் கட்டிங்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வரப்போகுது. ஒவ்வொரு நபர்களுடைய அளவுகளும் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ உங்களோட அளவில் ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அளவுகளை வந்து பதிவு பண்ணுங்கள். உங்கள் அளவுகளில் ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அதற்காக உங்களுடைய அளவுகள் வந்து சரியான அளவுகள் வந்து நீங்கள் பதிவு பண்ணணும். உயரம், ஷோல்டர், ஆம்கோல், கை இறக்கம், கை ஓப்பன் பகுதி, மார்பு சுற்றளவு, நடுமார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, முன் கழுத்து இறக்கம், பின் கழுத்து இறக்கம், இந்த அளவுகள் மட்டும் நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த அளவுகள் வந்து நீங்கள் சரியான முறையில் பதிவு பண்ணும்போது உங்கள் அளவுகள் நீங்கள் அழகாக வந்து சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு வந்து எடுத்திருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம அவுட்லைன் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அவுட்லைன் தைக்கும்போது ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கரெக்டாக வந்து எப்பவுமே செட் பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் அவுட்லைன் வந்து எப்பவுமே தைக்கணும். நான் பல வருஷமாக தைக்கிறேங்க, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற நண்பர்களுக்கு இது தொல்லை இல்லை. ஆனால் புதுசாக தைச்சி பழகக்கூடிய நண்பர்கள் வந்து எப்பவுமே வந்து இந்த வேலைகள் வந்து உங்களுக்கு மைண்டில் வந்து நல்லா பதிவாகிற வரைக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட் இல்லாமல் நீங்கள் கரெக்டாக வந்து வச்சு அதுக்கப்புறம் தைக்கும்போது தான் உங்களுக்கு அந்த பழக்கமாகும். ஓ, இப்படி இருந்தால் இது இப்படி தான் அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டில் செட் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து முடிஞ்ச அளவுக்கு செட் பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு வந்து தைச்சிக்குங்க. நிறையா ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பழக்கமாயிரும். அதுக்கப்புறம் நீங்களே வந்து அழகாக தைச்சிக்கலாம். ஏன்னா புதுசாக தைக்கும்போது நீங்கள் மாற்றி தைச்சிட்டிங்க, ரெண்டுமே ஒரே பக்கமாக தைச்சிட்டிங்கன்னா நீங்கள் தைச்சதெல்லாம் வீணாகி மறுபடியும் எல்லாம் பிரித்து தைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துடும், வேலை வந்துடும். இந்த மாதிரி நண்பர்கள் தைக்கும்போது பிரித்து யாராவது தைச்சிருக்கீங்களாங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்ற நண்பர்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்குவாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா நான் ஒரு லைட்டாக அந்த கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வந்து கீழே வந்து ஒரு சின்னதாக தைக்கிறேன் பாருங்கள். இது எதுக்கு தைக்கிறேங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தெரியும். நான் இதற்கு விளக்கமும் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் பக்கம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து முழு விளக்கத்தோடு கொடுத்துருக்கேன். சரிங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த டாட்லாம் பார்த்தீங்கன்னா நான் டபுள் தையல் வந்து போடுறேன். டெய்லர் கடையில் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது எப்படியெல்லாம் தைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் வந்து தைச்சி கொடுக்கணும், முயற்சி பண்ணணும். ஐயோ எனக்கு இப்படிலாம் தைக்க முடியாது, இதெல்லாம் லேட்டானாலும் பரவாயில்ல, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆனாலும் கவலைப்படாமல் பொறுமையாக நிதானமாக அழகாக தைச்சி கொடுங்க. உங்களை தேடி வரக்கூடிய கஸ்டமருக்கு நீங்கள் ப்ளவுஸ் வந்து நீட்டாக தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா தான் அடுத்த முறை உங்கள்கிட்ட வந்து கொடுப்பாங்க. ஓ, அந்த அக்கா அந்த அண்ணன் அவங்க நல்லா தைக்கிறாங்க, நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் பக்கம் தேடி வரணும். இல்லை இல்லை அவங்க அவசர அடியை போட்டு அரைகுறையாக அடிச்சு விட்டுறாங்க, செட் ஆகாது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட வராமல் அவங்க போயிடக்கூடாது. அதனால் பொறுமையாக நீட்டாக தைச்சி கொடுங்க. இப்போ டாட் பார்த்திங்கன்னா டாட்டுக்கு எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வரும்போது கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். ப்ளவுஸ் கட் பண்ணுற வீடியோவில் நிறைய நான் நுணுக்கங்களாக எண்ணற்ற நுணுக்கங்களும் சொல்லித்தரேன். எல்லாமே பாயிண்ட் எல்லாமே உங்களுக்காக டவுட்லாம் கேட்டிருக்கீங்க. அந்த டவுட் எல்லாமே க்ளியர் பண்ணுறதுக்காக எல்லாமே பாயிண்ட் எல்லாம் எழுதி வச்சுருக்கோம். டவுட் எல்லாமே க்ளியர் ஆக போகுது. வலைதள வரலாற்றில் யாருமே சொல்லித்தராத ப்ளவுஸுடைய பல நுணுக்கங்களை வந்து நான் சொல்லித்தர போகிறேன். அதனால் மிக விரைவில் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸை பாருங்கள். நிறைய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ பதிவு பண்ணுறேன், பார்த்து பயன்பெறுங்க. கீழே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக கீழே பிசுறு தெரியாமல் இருக்கிறக்காக அந்த மாதிரி நம்ம பிடிக்கிறோம். அதை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாட்டோடைய உயரம் வந்து நம்ம பிடிச்சிக்கிருக்கிறோம். தெரியுதுங்களா? இந்த ஃப்ரண்ட்டில் சென்டர் டாட் வந்து பிடிக்கல, நான் டபுள் தையல் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் பகுதியிலேருந்து பிடிக்கும் போதும் பாருங்கள் நான் எப்படி வந்து தையல் போடுறேன் அப்படிங்கிறத. இந்த ஆம்கோலுடைய இறக்கம் பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு தான். அடுத்தது அப்படியே பார்த்திங்க அப்படின்னா பட்டி சைடில் வந்து பிடிக்கிறோம் அப்படின்னா பட்டி சைடில் பார்த்திங்கன்னா 2, 2.25, 2.5 இது வரைக்கும் நம்ம பிடிச்சிக்குவோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டி வந்து நம்ம எடுக்கிறோம். பட்டி பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெல்ட்டுக்காக நான் லைனிங் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடிஷ்னல் கிளாத்துக்காக லைனிங் ஒரு பீஸ் கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வந்து மேலே வச்சுக்கிறேன். இப்போ மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் கிளாத் வந்து மேலே வச்சுட்டு தைக்கிறேன். ஆப்போசிட் ஆப்போசிட் முடிஞ்ச அளவுக்கு புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள் ஆப்போசிட் வச்சு அதுக்கப்புறம் தைச்சிக்குங்க.
சரிங்களா? ஒரு பின் பண்ணிட்டும் கூடி தைச்சிக்குங்க. உங்களுக்கு அப்போ தான் மறக்காமல் இருக்கும். ஏன்னா இந்த பெல்ட் எல்லாமே ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தைச்சிட்டிங்கன்னா மாறிடுச்சுன்னா உங்களுக்கு சிரமமாக போயிடும். அந்த சிரமம் இல்லாமல் இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு பின் பண்ணி வச்சுட்டு கூடி நீங்கள் தைச்சிக்கலாம். ஓகேங்களா? நான் தைக்கிறதெல்லாம் நல்லா பொறுமையாக அழகாக பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் வீடியோ நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு பதிவு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்ன நல்லா இல்லை அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. இப்போ அடுத்த பெல்ட் வந்து நம்ம எடுத்திருக்கோம். என்ன காரணம் இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து மாறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுன்னா, ரெண்டுமே ஒரே பக்கமாக வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த பெல்ட்டு வந்து 1 இன்ச்சு 3/4 இன்ச்சு வரைக்கும் அதிகமாக இருக்கும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். அப்போ குறைவாக இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா சைடில் வர மாதிரி இருக்கும். அந்த சைடில் வரக்கூடிய பகுதியை தூக்கி நீங்கள் ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வச்சிட்டிங்கன்னா ஒரு பக்கம் சின்னதாகவும் ஒரு பக்கம் பெருசாக இருக்கும். இதனால் என்னென்னா முன்தட்டுடைய உயரம் வந்து ஒரு ப்ளவுஸில் அதிகமாக இருக்கும், இன்னொரு தட்டில் கம்மியாக இருக்கும். அப்படியே சைடு பக்கம் போயிட்டிங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா உயரமாக இருக்கும், இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா குள்ளமாக இருக்கும். அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா பெல்ட் வந்து வெட்டும் போதும் சரி தைக்கும் போதும் சரி எப்பவுமே கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பீஸில் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறோம். மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, சைடு வந்து அதான் அந்த பட்டி சைடில் வரக்கூடிய பகுதியை வந்து நம்ம டிசி மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சுருந்தோம். அந்த மார்க் லெவல்லையே பார்த்திங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ 1/4 இன்ச்சு தையல் வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆப்போசிட் பீஸ்லேயும் அதே மாதிரி தான் அந்த பட்டி சைடு வரக்கூடிய பகுதியை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஒன் சைடு பார்த்திங்கன்னா பட்டியை வந்து கீழே அந்த பெல்ட்டை வந்து கீழே வச்சுட்டு மேலே வந்து பீஸ் வச்சு தைச்சோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அதை அப்படியே ஆப்போசிட்டில் வச்சு தைக்கிறோம். ஓகேங்களா? ஒரு பக்கம் பெல்ட்டு கீழே இருக்கிற மாதிரியும் மேலே வந்து பீஸும், இன்னொரு பக்கம் கீழே பெல்ட்டு வந்து கீழேயும் மேலே பீஸ் இருந்துச்சு. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பெல்ட்டு மேலேயும் கீழேயும் இப்படி மாறி இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க எப்படி தைக்கிறேன்னு, அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இந்த ஊசியோட போடும்போது மட்டும் எப்பவுமே வந்து கவனமாக வந்து போட்டுக்கணும். ஏன்னா ஊசியோட போடும்போது பார்த்திங்கன்னா கீழே திருப்பின மாதிரி ஊசியோட போடாமல் மேலே பீஸில் வந்து மேலே வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வி பட்டிக்காக கிளாத் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கீழே பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சுக்கு ப்ளவுஸ் பிட்டும் மேலே பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தும் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு தையல் போட்டு அதுக்கப்புறம் ஊசியோட வந்து போட்டிருக்கோம். ஏன் ப்ளவுஸ் பிட்லேயே வந்து அப்படியே தைக்கலாமே அப்படின்னா தைக்கலாம். சில துணிகளுக்கு வந்து அப்படியே தைச்சோம் அப்படின்னா அது பிடுங்கிட்டு வந்துடும். ஊக்கு மாட்டும்போது பார்த்திங்கன்னா பிடுங்கிரும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிறக்காக லைனிங் கிளாத் வச்சு தைக்கும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மேலே கீழே சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கூடிய பீஸ் எல்லாமே நீட்டாக கட் பண்ணி விட்டு நமக்கு அகலம் வந்து 2.5 இன்ச்சு இருக்கணும். 1/4 இன்ச்சு வந்து தையலுக்கு போகிற மாதிரி 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு அந்த கணக்கு பண்ணிக்கோங்க. சரிங்களா?
நம்ம வந்து லேபிள் வைப்போம். இந்த பகுதி வந்து நல்லா கவனமாக கவனிங்க. புதுசாக தைக்கக்கூடிய நண்பர்களுக்கு பிரச்சனையே இங்கே தான். இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடுங்கிறத கவனமாக பார்த்து வி கட்டணும். ஒவ்வொரு ஊர்கள்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்து வி வந்து கட்டுவாங்க. உங்கள் ஊர் சைடில் வி வந்து லெஃப்ட் சைடாக ரைட் சைடாங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கிட்டும். எத்தனை ஊக்கு வந்து இந்த வி கட்டுறதுக்காக நம்ம எத்தனை மார்க் வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நாங்கள் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுங்க. ஒவ்வொரு வி கட்டும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த லாக் தையல் வந்து கரெக்டாக போடணும். ரெண்டு பக்கமே லாக் தையல் வந்து நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும். லாக் தையல்லாம் அந்த டர்னிங் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, நான் கீழே ரைட் கை அந்தல்ல போய் போய் டைன் டைன் அமுத்திட்டே இருக்கா, அதுதான் டர்னிங் லாக் தையல்னு சொல்கிறது. இந்த லாக் தையல் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டீங்க அப்படின்னா தான் ஊக்கு வந்து நல்லா கனமாக நிற்கும். இல்லைன்னா ஊக்கு போட்டதுக்கப்புறம் டப்புன்னு பிடுங்கிரும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் லாக் தையல் வந்து போட்டுறணும். அடுத்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேலன்ஸான கிளாத்தை வச்சு இன்னொரு பக்கம், அதாவது கொக்கி பக்கம் இருக்குது இல்லைங்களா, அதற்காக வந்து நம்ம கிளாத் வந்து எடுத்துக்கிட்டோம். நான் வந்து 4ஆகவே எடுத்துட்டேன். 3 இருந்தாவே போதுமானது. ஒரு சில டைம் துணி இருந்தால் 4 வச்சுக்கலாம், கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பிளேட் பிடிச்ச இடத்துல லைட்டாக மடிச்சு விட்டுக்கணும். மடிச்சு விடும்போது என்ன ஆகுனா நமக்கு அந்த நேர் வந்து நேராக நல்லா கிடைக்கும். மேக்ஸிமம் யாரும் மடிக்க மாட்டாங்க, அப்படியே நேராக வச்சு தைச்சி விட்ருவாங்க. நேராக தைச்சோம்னா அப்படியே ஸ்டிப்பாக நிற்கும். இதுங்களை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வளைவு கரெக்டாக பக்காவாக இருக்கும். பிரஸ்ட்டுக்கு பொறுத்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக அந்த அமைப்பு வந்து நல்லா உட்காரும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து அந்த லென்த்து வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். ஊக்குப்பட்டியும் கொக்கி பட்டியும் ஒரே மாதிரி இருக்கா, லென்த்து இருக்காங்கிறத பார்த்துக்கிட்டு இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா முன் கழுத்துக்கு வந்து கிராஸ் கிளாத் வெட்டணும் இல்லையா, கிராஸ் துணி வந்து வெட்டணும். ஏன்னா பேக் வந்து நம்ம பானாக்கா வச்சு தைச்சிட்டோம். ஃப்ரண்ட்டில் வீக உங்களுக்கு அந்த வளைவு வருது இல்லையா, அந்த வளைவுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா கிராஸாக வந்து துணி வெட்டிக்கணும் எப்போவுமே. இப்போ நான் எப்படி வெட்டினேன் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி கிராஸாக வெட்டிட்டு தான் இந்த உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டையும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு நல்ல பக்கம் வந்து கீழே போகிற மாதிரியும் கெட்ட பக்கம் மேலே வர மாதிரி வச்சு தான் தைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தைச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஜக்கா வந்து போட்டுட்டுக்கலாம். இந்த ஜக்கா போடும்போதும் கொஞ்சம் பார்த்து கவனமாக போட்டுக்கணும், ஓகேங்களா. ஜக்கா போட்டு அடுத்து அப்படியே மடிச்சு விட்டு நம்ம ஒரு தையல் வந்து மேல் தையல் வந்து அமுத்து தையல் போடுறோம். இந்த அமுத்து தையல் போடும்போது போட்டு இழுத்துறக்கூடாது. அப்புறம் என்ன ஆகுனா கழுத்து வந்து பெருசாயிரும்.
இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசரை வந்து வெட்டி விட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசரையும் வந்து வெட்டியாச்சு. வெட்டிட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணுறங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். இன்னொரு பக்கம் அடுத்த பக்கம் எடுத்தாச்சு. அடுத்த பக்கத்தில் என்ன பண்ணுறோம், சேம் அதே போல் காலஞ்சிக்கு வந்து தையல் போடுறோம். வளைவு பகுதியில் கவனமாக வந்து போட்டுங்க, போட்டு இழுத்துறாதீங்க. அதே மாதிரி ஜக்கா போடுங்க. இப்போ அடுத்து மடித்து மேலே வந்து ஒரு ஊசி எடை வந்து போடுறோம். மடிக்கும்போது ஒரே அளவுக்கு மடிச்சுக்குங்க, சரிங்களா? இந்த மடிக்கிறது வந்து எனக்கு கரெக்டாக வரமாட்டேது அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் கடையில் மேக்னெட் வாங்கி கூடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். இந்த போல்டிங் இருக்கு இல்லையா, அந்த கரெக்டாக போல்டிங்க்கு பக்கத்தில் வச்சு நம்ம போல்டிங் வந்து மடிச்சு விட்டு அப்படியே தைக்கிறோம். நான் எப்படி மடித்து அடிச்சனோ அதே போல் தான் நீங்களும் தைக்கணும். இப்போ அந்த பீஸில் வந்து கீழே வர மாதிரி நம்ம திருப்பணும் அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே போயிடும். இதே மாதிரி இன்னொரு பக்கமும் அதே மாதிரி தான், சேம் தான். இப்போ நம்ம போய் ஓவர்லாக் போட்டு வந்தாச்சு. ஓவர்லாக் பீஸ் எல்லாமே வெட்டி விட்டுடலாம். வெட்டி விட்டு பீஸை வந்து உள்ளே நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ஊசி எடை வந்து போட்டுக்கலாம். தெரியுதுங்களா? பீஸ் வந்து நல்லா பச்சை கலரில் இருக்குது. இந்த ப்ளவுஸோடைய இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பானுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 4 டாட் 3 டாட் ப்ளவுஸ் பார்த்துருப்பீங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 4 டாட் வரும். என்னடா தைக்கில 3 டாட்டு தான் காட்டினேன் இன்னொன்று காட்டலேன்னு கேட்குறீங்களா? சைடு அடிக்கும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். ஊசி எடை, குதிரை எடை, அந்த ரெண்டு எடையுமே வந்து இப்போ போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் பேக் தட்டு கரெக்டாக எடுத்து செட் பண்ணிக்கிங்க. நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, பெருக்கல் மார்க்கு, அது வந்து ஃப்ரண்ட்டில் வரணும். அதாவது நம்ம கை வந்து அந்த கவ் வெட்டினோம் இல்லைங்களா, அந்த கவ் வெட்டின பகுதி வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வைக்கணும். பேக்கில் வர மாதிரி கவ் வச்சிட்டிங்க அப்படின்னா பேக் சைடில் வந்து உள்ளே போன மாதிரியும் ஃப்ரண்ட்டில் வந்து வெளியே வந்த மாதிரி ஆயிரும். அதனால் கை வைக்கும்போது எப்போவுமே கொஞ்சம் கவனமாக பார்த்து வச்சுக்கணும். கை வைக்கும்போது நான் டபுள் தையல் போடுவேன். கைப்பகுதியில் எப்பவுமே வந்து 2 தையல் போட்டிங்க அப்படின்னா தான் கை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு தையலை மட்டும் போட்டுவிட்டு கொடுத்துட்டிங்கன்னா ப்ளவுஸு அதிக நாள் யூஸ் பண்ண முடியாமல் ஆயிரும். இந்த ரெடிமேட்லாம் ஒரு தையல் போட்டு கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் போட்டுறாதீங்க.
தெரியுங்களா? இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கவ் வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி நம்ம வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பேக் தட்டில் தைக்கும்போது கவ் ஃப்ரண்ட்டில் வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வைக்கும்போதே ஃப்ரண்ட்டில் வேறு மாதிரி வச்சுருக்கோம். பேக் தட்டுலேருந்து வைக்கும்போது ஃப்ரண்ட்டில் வர மாதிரியும், ஃப்ரண்ட்லேருந்து தைக்கும்போது கரெக்டாக ஃப்ரண்ட்லேயே இருக்கிற மாதிரியும் செட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஏன்னா கை வைக்கும்போது நிறைய பேர் குழப்பம் பண்ணுறீங்க. அந்த குழப்பமெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறக்காக சொல்லித்தரது. ஓவர்லாக் போட்டாச்சு. ஓவர்லாக் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடுப்பு பகுதியில் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். இடுப்பு பகுதி வந்து நீங்கள் இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி அளவு எடுத்துகிட்டு 4ல் ஒரு பாகம் மார்க்கும் பண்ணலாம், அல்லது அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் மார்க் பண்ணியும் தைச்சிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கப்புக்கு நேராக ஒரு டாட் ஒன்று போட்டுட்டுருக்குறோம். சென்ட்ரு கப்பு இருக்கு இல்லைங்க, அதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு இப்போ சைடில் ஒரு டாட் வந்து நம்ம பிடிக்கிறோம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா பானுக்கு அடுத்தது 4 டாட்டு ப்ளவுஸு. அதே மாதிரி இன்னொரு சைடு எடுத்துக்கிறோம். சென்ட்ரு கப்புக்கு நேராக, ஓகேங்களா? சென்ட்ரு கப்புக்கு நேராக வச்சு 1/4 இன்ச்சு வந்து ப்ளீட் வந்து நம்ம பிடிச்சிக்கிறோம். இப்போ ப்ளீட் பிடிச்சிட்டு இப்போ சைடில் வந்து நம்ம தைக்கிறோம். அதே மாதிரி சைடு தைக்கும்போது இந்த அக்குள் பகுதியில் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இல்லை நான் தையலுக்கு 1.5 இன்ச்சு விட்டேன்ல அப்படியே வந்து தைப்பேன் அப்படின்னா தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் மார்க் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? எம்எம் கணக்கில் வந்து கஸ்டமருக்கு வந்து லூஸாக இருந்தாலும் லூஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிற பட்சத்தில் அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே மார்க் பண்ணி தைக்கிறது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் சைடும் வந்து நம்ம தையல் போட்டுக்கிறோம். அதே மாதிரி அக்குள் பகுதியில் சேம் அந்தளவு தைச்ச அதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கை ஓப்பன் பகுதியை மார்க் பண்ணி சைடு தைக்கிறோம். இப்போ சைடில் பார்த்திங்கன்னா எத்தனை தையல் போடுறேன் அப்படிங்கிறத நல்லா கவனமாக வந்து பாருங்கள். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து தையல் பயிற்சியான வகுப்புகள் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய WhatsApp group, WhatsApp channel, Telegram, Instagram எல்லா லிங்க்குமே பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கோ ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உடனுக்குடன் அப்டேட் எல்லாமே பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ சைடு தையல் எல்லாமே போட்டு ஓவர்லாக் வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ ஓவர்லாக் போட்டதுக்கப்புறம் இந்த பீஸோட ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பீஸில் ஒரு பெரும் பிரச்சனை என்னென்னா அயன் பண்ண முடியாது. அயன் பண்ணோம்னா அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒட்டிவிடும். சைடில் பாருங்கள் அந்த டாட்லாம் எப்படி இருக்குன்னு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி.